முருங்கை காய் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. பாதி பேர் சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா ஒரு சில காய் தான், ஒரு சிலர் கேரட் மட்டும் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பீட்ரூட் பிடிக்கும், ஒரு சிலர் முருங்கைக்காய் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்காய் மட்டுமா நமக்கு மருந்தாகுது? முருங்கை மரத்தில் இருக்கிற எல்லாமே நமக்கு மருந்தாக பயன்படுது. முருங்கைப்பூ அற்புதமான மருந்து. நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கிற மாதிரி ஆம்பளை இல்லாத வீடு கிடையாது இல்லையா? வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி, வீட்டுக்கு வீடு சமையலறை இருக்கிற மாதிரி ஆம்பளைங்க இல்லாத வீடே கிடையாது. ஆண்களுக்கு மிகச்சிறந்த பயனை கொடுக்கக்கூடியது முருங்கைப்பூ, முருங்கை கீரை, முருங்கை மரத்தினுடைய பிசின், அதே போல் முருங்கைக்காயில் இருக்கிற விதை. எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. எல்லாமே நமக்கு மருந்தாகிறது. எவ்வளோ சத்துக்கள் இருக்குது தெரியுமா? இரும்பு சத்து, கால்சியமு, விட்டமின் டி, அவ்வளோ சத்து இருக்குது இந்த முருங்கை கீரையில், முருங்கை காயில், முருங்கை பூவில். ஆண்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைப்பூ. எல்லாம் சேகரித்து முருங்கைப்பூ, முருங்கை இலை, முருங்கை காயினுடைய விதை, முருங்கை மரத்தினுடைய பிசின் எல்லாத்தையும் சேகரித்து ஒரே அளவு எடுத்து நல்லா காய வச்சு, இந்த இலை விதை எல்லாமே நிழலில் காய வைக்கணும். பூவெல்லாம் பிசின் மட்டும் நல்லா அரைக்கிறதுக்கு முன்னாடி வெயிலில் வச்சு எல்லாம் ஒரே இடம் எடுத்து அரைச்சி ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு தினமும் காலையில் இரவு 2 நேரம் 2லிருந்து 4 கிராம், அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து நீங்கள் ரெகுலராக கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ஆண்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பயனை கொடுக்கக்கூடியது இந்த முருங்கை மரம், முருங்கை கீரை, முருங்கை பூ, முருங்கை மரத்தினுடைய பிசின், முருங்கை விதை.